ஆனா எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எழுந்திருக்கக்கூடிய பெரிய ஒரு விவாதமாக போயிட்டு இருக்குது என்னன்னாக்கா, யங்ஸ்டர்ஸ், குறிப்பா முதல் தரப்பு வாக்காளர்களாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டவங்க 24ல இந்த இதுக்கெல்லாம் போட்டு இப்ப அந்த நபர்களாக இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணி மேக்சிமம் யங்ஸ்டர்ஸ் விஜய் தான் ஆதரிக்கிறாங்கன்றது பேர்ல விஜய் அவர்களுக்கு அந்த ஓட் பேங்கிங் போயிடவிடக் கூடாது அப்படின்ட்டு அதுல நிறைய குளறுபடி நடந்து கொண்டிருக்கிறது. திட்டமிட்டு எங்கள் பேர் வந்து நீக்கப்படுகிறதுன்றது இன்னைக்கு இளைஞர்கள் குற்றச்சாட்டு. இதுல முதியவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியும், இந்த ஃபார்ம் ஒண்ணு கொடுத்துருக்கிற, ஒண்ணு தப்பா போனா கூட இருக்காதுன்ற, அப்ப நான் செத்த கணக்குல வச்சிருவேன், நான் எங்க போய் ஓட்டு போறதுக்கு, எப்படி போய் அலையிறது, இது தேவையா சார்? நீங்க ஜனநாயக முறைப்படி நம்ம தேர்தலை நடத்தணும்னாக்கா ஒரு விதிமுறை எளிய முறையில இருக்கணுமா, கடுமையா இருக்கணுமா?
எளிய முறையில் இருக்கிறது தான்.
அப்ப இது எளிய முறையில இருக்கா? நீ காம்ப்ளிகேட் பண்றனாலே அப்ப அது உள்ள நீ சிக்கலை ஏற்படுத்த முயற்சிக்கிறன்றதான் யதார்த்தமாக நமக்கு புரிகிறது.
இல்லை.
அப்போ நீங்கள் இது நொட்ட அது நொட்ட அதை பண்ணு இதை பண்ணுன்னு இவ்வளவு காம்ப்ளிகேஷன் பண்றதே, விஜய் அவர்கள் இந்த அரசியல் களத்துக்குள்ள வந்த பிறகு நீங்கள் அவர் வராம இருந்துட்டாருன்னா வெறும் திமுக அதிமுக, அதிமுக கூட பிஜேபி ஒரு அலையன்ஸ், இந்த பக்கம் இது ஒரு அலையன்ஸ், பழக்கம் போல் ரெண்டு பேரும் இது பண்ணிட்டு இவங்க பணத்தை வச்சு எப்படி பிற ஸ்டேட்ல பண்றாங்களோ அதே ஸ்ட்ராட்டஜி கையாண்டு தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சி பிடிப்பதற்கான வேலையை செஞ்சிடும். விஜய்னு ஒரு நபர் வந்ததுக்கு அப்புறம் அந்த கனவுல மண்ணவாரி போட்டா பரவாயில்ல, குழியை தோண்டி புதைச்சு விட்டாரு. யாருக்கு? பிஜேபிக்கு இங்க வேலையே கிடையாது, சும்மாவே நம்ம ஸ்டேட்ல இடம் கொடுக்க மாட்டாங்க, குழியை தோண்டி போட்டு புதைச்ச. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதானம் வந்து விஜய் அவர்களுக்கு யங்ஸ்டர்ஸ் ஓட்டு போடுறதுனாலேயே இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சரி, இது பெரிய ஒரு குளறுபடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்ன்றது.